ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இந்த ஸ்வீட் நீங்கள் வீட்டில் செஞ்சு இருப்பீங்களா? கண்டிப்பாக செய்யலாம். ரொம்ப ஈஸியான மெத்தட்லே சும்மா ஒன்றரை கப் மைதா இருந்தால் போதுங்க. Hello friends, welcome to Tamil Samayal. Friends, இன்றைக்கி தமிழ் சமையலே இந்த ஈஸியான மெத்தட்லே மைதா ஸ்வீட் தான் பார்க்க போகிறோம். இதில் லேயர் பாருங்கள், பார்க்குறதுக்கு எப்படி நல்லா இருக்குது, சாப்பிட்றதுக்கு கூட அவ்வளோவே நல்லா இருக்கும். மேலே க்ரன்ச்சியாக இருக்குது, உள்ளே சிரப் போய் சாப்பிட்றதுக்கு டேஸ்டியாக இருக்கும். ஈஸியான மெத்தடில் இந்த ரெசிபி பார்க்கலாமா? வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல ஒன்றரை கப் மைதா. இந்த ரெசிபி கோதுமை மாவில் கூட செய்யலாம், பட்டு அந்த மாதிரி லேயர் வராது. அதுக்காக நான் இன்றைக்கி மைதா மாவில் தான் செய்ய போகிறேன். சும்மா கொஞ்சமாக ஒன் பிஞ்ச் சால்ட் போதுங்க. கூடவே ஒரு ஸ்பூன் நெய். நெய் போட்டு நல்லா மாவு பிசைஞ்சிக்கோங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு மாவு, நெய், உப்பு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு பிறகு தண்ணி போட்டு நம்ம ரொட்டிக்கு செய்கிறாங்களே அந்த மாதிரி டவ், சாஃப்டான டவ் ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போது கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி போட்டு இந்த மாதிரி சாஃப்டாக டவ் ரெடி பண்ணிக்கோங்க. பாருங்கள், சும்மா கிராம்ஸில் பார்த்தோன்னா நூற்றி ஐம்பது கிராம்ஸ் மாவு இருக்குது. இந்த மாவில் எத்தனை ஃபேனி வருது பார்க்கலாம். பாருங்கள், சும்மா தேர்ட்டி மினிட்ஸ்க்காக லிட் க்ளோஸ் பண்ணிவிட்டு வச்சிடுங்க. மாவு நல்லா தூங்கட்டும். இப்போ வாங்க வேறு பாத்திரத்திலே சர்க்கரை சிரப் ரெடி பண்ணிடலாம். நம்ம எந்த கப்லேயே மெஜரிங் வச்சு மைதா எடுத்தோம் அதே கப்லேயே ஒன்றரை கப் சர்க்கரை, ஒன்றரை கப் சர்க்கரை சிரப் கரெக்டாக வந்துடும். ஒரு கப் தண்ணி போட்டு கலந்து விடுங்க. அப்புறமா அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேம் வச்சிடுங்க. இந்த டைமு பாதி லெமன் ஜூஸு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். பாதி லெமன் போதுங்க. பாருங்கள், நல்லா பபூல்ஸ் வந்துருக்கு. இந்த மாதிரி பாயில் வந்தால் ஒரு ஸ்பூன் பால் பால் போட்டு உடனே சைடில் இந்த மாதிரி தூசி வந்துடும். பாருங்கள், கலர் பிளாக்காக இருக்கும். சிரப்பில் அழக்கு மேலே வந்தால் எடுத்துருங்க. பாருங்கள், அவ்வளோதான், நம்ம சிரப் க்ளீனாக இருக்குது. இப்போது சும்மா கொஞ்சமாக ஃபுட் கலர், நம்ம சிரப்பில் வாசனம் என்ஹான்ஸ் ஆகணும். அதுக்காக சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் ஏலக்காய் தூள், பாதி எலுமிச்சம் ஜூஸ் இருக்குது, அது கூட சேர்த்துக்கோங்க. சும்மா ஃபியூ செகண்ட் குக் பண்ணுங்கள். அவ்வளோதான், அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு சைடில் வச்சுக்கலாம். நம்ம சிரப் ரெடியாக இருக்குது. இந்த மாதிரி பபுள்ஸ் வந்தால் நம்ம சிரப் ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். சரிங்களா? கலர் பாருங்கள், சூப்பராக சிரப் கலர் இருக்குது. அவ்வளோதான். இப்போ மாவு எடுக்கலாம். ஆஃப்டர் தேர்ட்டி மினிட்ஸ் மாவு நல்லா தூங்கிட்டு இருக்குது. இப்போ எடுத்து சின்ன சின்ன பீசஸ் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணலாம். மாவு தேர்ட்டி மினிட்ஸ்லேயே நல்லா சாஃப்டாகிட்டு இருக்குது. மாவுக்கு கொஞ்சம் இந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு கட் பண்ணிக்கோங்க. ஒரு மாவு பீஸ் எடுத்தோன்னா ரெண்டு ஃபெனி ரெடி ஆயிரும். அதுக்காக இந்த மாதிரி பீசஸ் பண்ணி எடுத்துருங்க.
எல்லாம் பீஸஸ் சைடில் வச்சுட்டு ஒரு பீஸ் எடுத்து நம்ம ரொட்டி செய்கிறாங்களே அந்த மாதிரி மெல்லிசாக இருக்கட்டும். பாருங்கள் எந்த அளவில் மெல்லிசாக இருக்குது. இப்போது மேலே ஒரு ஸ்பூன் நெய் போடுங்க. இங்கே ஆயில் யூஸ் பண்ணாதீங்க. ஒரு ஸ்பூன் கரெக்டாக வந்துடும். விரல்ல நல்லா அப்ளை பண்ணிவிட்டு மேலே மைதா டஸ்ட்டு இந்த மாதிரி மைதா டஸ்ட்டு ஸ்ப்ரிங்கிள் பண்ணிவிட்டு கட் போடலாம். இதே மெத்தட் வச்சு உங்கள் வீட்டிலே கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும். Evening tea time tea time இல்லைங்க, சும்மா ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்டு பாருங்கள், நல்லா இருக்கும். நீங்கள் முதல் தடவை செஞ்சால் கூட ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி கட் மேலே மேலே வைங்க. ஃபுல்லாக பாதி சைடு எடுத்து ஒரு ஃபெனி பாருங்கள், நம்ம ரொட்டி ரெடி பண்ணுறீங்களே அந்த மாதிரி லேயர் சூப்பராக வரும். பார்த்தோன்னா தெரியும் பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு ஆயில் சூடாக ரெடி பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேம் வச்சு இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணி ஆயிலில் போடுங்க. ரொம்ப ஈஸியான மெத்தட்லே இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். லேயர் பாருங்கள், பார்க்குறதுக்கு எப்படி சூப்பராக இருக்குது. லைட்டாக ப்ரெஸ் பண்ணால் போதுங்க, ஜாஸ்தி ப்ரெஸ் பண்ணாதீங்க. இப்போது ஃப்ரை பண்ணி பார்க்கலாம். ஆயில் சூடாயிட்டு பிறகு மீடியம் ஃப்ளேம் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், சும்மா கொஞ்சம் நேரத்தில் மேலே வந்துடும். அப்புறமா லைட்டாக ஃப்ளிப் பண்ணி விடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கமெண்ட் பண்ணுவீங்க, ஏன் கோதுமை மாவில் செய்யலையா அப்படி. இந்த மாதிரி கோதுமை மாவுலே லேயர்ஸ் வராது. அதுக்காக நீங்கள் கூட மைதா மாவுலே கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி கோல்டன் கலர் வந்தால் ஆயிலேருந்து வெளியே எடுத்துட்டு சிரப்பில் போட்டு சும்மா கொஞ்சம் நேரத்துக்கு டிப் பண்ணி எடுத்துருங்க. அப்படியே விடாதீங்க. சிரப் இந்த டைம் வார்மாக இருக்கட்டும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே இதே மாதிரி ஃப்ரை பண்ணிவிட்டு சர்வ் பண்ணலாம். சர்வ் பண்ணலாமா? பாருங்கள், எல்லாமே ரெடியாக இருக்குது. சும்மா கொஞ்சம் நேரத்தில் இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் நீங்கள் ஒன்றரை கப் மைதா மாவு, ஒன்றரை கப் சர்க்கரை இருந்தால் போதுங்க. நம்ம வீட்டில் இருக்க பொருள் வச்சு ஈஸியாக செய்யலாம். பாருங்கள், லேயர்ஸ் சூப்பராக இருக்குது இல்லை? க்ரன்ச்சியாக ஸ்நாக்ஸ் கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சோன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் தமிழ் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.